Gloria கீதம்.
தந்தையின் வலத்தில் வீற்றிருந்தென்னும் எங்களுக்காக பரிந்துரைப்பீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்து நீரே பரிசுத்தர்.
ஆண்டவர் உன்னதர், தூய ஆவி தந்த இம்மாட்சி உடையவரே, எங்கள் தேவனுக்கு மகிமை. Gloria, Gloria, Gloria. எங்கள் தேவனுக்கு மகிமை. Gloria, Gloria, Gloria.
உன்னதங்களிலே
தேவனுக்கு என்றும் மகிமை உண்டாக தூதர்கள் பாடினார். Gloria கீதம், Gloria கீதம். பூமியிலே நல்ல மனிதர்க்கு என்றும் அமைதி உண்டாக தூதர்கள் பாடினார். Gloria கீதம், Gloria கீதம், Gloria கீதம்.
ஜெபிப்போமாக. என் வாழுமெல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய திருக்குமாரனுடைய பாடுகளாலும் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் எங்களை மீட்டு ரட்சித்தீரே. எங்கள் அன்றாடச் சிலுவையை நாள்தோறும் சுமந்து அவர் பின்னே செல்லும் நாங்கள் அவருடைய பாடுகளில் பங்கு பெறுவது போல அவர் மகிமையிலும் பங்கு பெறுவோமாக. பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் சர்வேசுரனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் சுதனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாரும் அமர்ந்திருந்து இந்த நாளுக்குரிய வாசக பகுதியை தியானிப்போமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் மீட்பும் திருமுழுக்கு அனுபவமும் பற்றி தியானிக்கின்றோம். அடிமை வாழ்விலிருந்து விடுவித்து தன் மக்களை தன்னோடு இருக்கும்படி அழைத்தார். அவர்கள் கடவுளோடு இருக்கும் மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள் என்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் கூறுகின்றது. இவ்வாறு திருமுழுக்கு பெற்று உடன்படிக்கை செய்த மக்கள் இறை மக்களோடு கடவுளுக்கு சொந்தமான மக்களாக திருச்சபையாக மாறினார்கள். அவர்களின் திருமுழுக்கு அனுபவம், அதாவது பழைய வாழ்வை களைந்து புதிய வாழ்வுக்கு கடந்து வந்த செங்கடலின் அனுபவத்தை முதல் வாசகத்தில் தியானிப்போம். முதல் வாசகம் விடுதலை பயணம் 14ஆம் அதிகாரம் 19 முதல் 30 வரையுள்ள வசனங்கள்.
இஸ்ரவேல் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த இறை தூதர் இடம் பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந்து நின்றார். மேகத்தூணும் இடம் பெயர்ந்து முன்பக்கத்திலிருந்து அவர்களுக்கு பின்பக்கம் வந்து நின்று கொண்டது. அது எகிப்தியரின் அணிவகுப்புக்கும் இஸ்ரேலின் அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது. இதனால் இரவில் எந்த நேரத்திலும் அவர்கள் இவர்களை நிலை. மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே ஆண்டவர் கீழை காற்றை இரவு முழுவதும் வன்மையாக வீசச் செய்து கடலை பின்வாங்க வைத்து உலர்ந்த தரையாக்கினார். நீர்த்திரள் பிரிக்கப்பட்டது. வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் உள்ள நீர்த்திரள் அவர்களுக்கு சுவராக விளங்க இஸ்ரேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்றனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரும் அவர்களுக்கு பின்னால் நடுக்கடல் வரை சென்றனர். பொழுது புலரும் முன் நெருப்பும் மேகமுமான தூணிலிருந்து ஆண்டவர் எகிப்தியரின் அணிவகுப்புகளை பார்த்து அந்த எகிப்திய அணி வகுப்புகளை நிலைகுலையச் செய்தார். அவர்களுடைய தேர் சக்கரங்களை அவர் புதைந்து போகச் செய்ததால் தேரோட்டுவது அவர்களுக்கு கடினமாயிற்று. அப்போது எகிப்தியர், இஸ்ரேலிடமிருந்து நாம் ஓடிச் சென்று விடுவோம், ஏனெனில் ஆண்டவர் தாமே அவர்கள் சார்பாக நின்று எகிப்தியராகிய நமக்கு எதிராக போரிடுகிறார் என்றனர். அவர் மோசேயை நோக்கி, நீர்த்திரள் எகிப்தியரும் அவர்கள் தேர்கள் குதிரை வீரர் அனைவர் மேலும் திரும்பி வரச் செய்வதற்காக உன் கையை கடல் மேல் நீட் என்றார். மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே காலையில் விடியும் நேரத்தில் கடல் தன் முன்னைய நிலைக்கு திரும்பி வந்தது.
அதற்கு எதிர்ப்பட அஞ்சி எகிப்தியர்கள் விரைந்தோடுகையில் ஆண்டவர் எகிப்தியரை நடுக்கடலில் அமிழ்த்தினார். திரும்பி வந்த நீர்த்திரள் தேர்கள், குதிரை வீரர்கள் மற்றும் கடலுக்குள் துரத்தி சென்ற பார்வோனின் படைகள் அனைவரையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவன் கூட தப்பவில்லை. ஆனால் இஸ்ரவேல் மக்கள் கடலின் உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர். நீர்த்திரள் வலப்புறமும் இடப்புறமும் அவர்களுக்கு சுவராக நின்றது. இவ்வாறு ஆண்டவர் அந்நாளில் எகிப்தியர் பிடியினின்று இஸ்ரவேலருக்கு விடுதலை அளித்தார். கடற்கரையில் எகிப்தியர் செத்து கிடந்ததை இஸ்ரவேலர் கண்டனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
கண்களை மூடி பழைய ஏற்பாட்டில் இஸ்ராயேல் மக்கள் மீட்படைந்த வரலாறை வாசிக்க கேட்டோம். பல நூறு ஆண்டுகளாக தலைமுறை தலைமுறையாக பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து துன்புற்ற இஸ்ரவேல் மக்களை மீட்டு வந்த நிகழ்ச்சியை நாம் அறிவோம். அங்கே அந்த மீட்பின் நிகழ்ச்சிகளுக்கு பிறகு அவர்களை அழைத்து கொண்டு, நீ சீனாய் மலை அடிவாரத்துக்கு வர வேண்டும், அங்கே உன்னை மீண்டும் நான் சந்திப்பேன் என்று கடவுள் மோசேக்கு சொல்லியிருந்தார். ஆனால் மீட்கப்பட்ட பிள்ளைகளை நேராக சீனாய் மலை அடிவாரத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. காரணம், அங்கே மற்ற திட்டத்தை கடவுள் வைத்திருந்தார். மீட்படைவதற்கும் சீனாய் மலை அடிவாரத்திற்கு வந்து திருச்சட்டத்தை பெற்று திருச்சபையாக தங்களை மாற்றிக்கொள்ளும் இடையே மற்றொரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
அதுதான் செங்கடலின் அனுபவம். 1 கொரிந்தியர் 10 1 முதல் 3 முடிய வசனங்களில் இந்நுபவத்தை பவுல் திருமுழுக்கு என்று சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு திருமுழுக்கு ஒன்று நடைபெறுகிறதாம். இந்த திருமுழுக்கு அவர்களுக்கு இரண்டு அனுபவங்களை கொடுத்தது. ஒன்று, பார்வோனின் பிடியிலிருந்து அவர்கள் மீட்கப்பட்டு சுதந்திரமடைந்த ஒரு அனுபவம். மற்றொன்று, எந்த நீர் தங்களை மீட்டு சுதந்திரமது அந்த தண்ணீரிலேயே தங்கள் பகைவனான பார்வோன் அழிக்கப்பட்டான். இங்கே பாவம் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கிறது. அந்த அடிமைப்பட்ட நிலையிலிருந்து விடுபடுவதற்காக இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சிந்தப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவசித்தவர்களுக்கு அந்த மீட்பு சொந்தமாகிறது. இவ்வாறு மீட்கப்பட்டவர்களுக்கு திருமுழுக்கு காத்திருக்கிறது. அங்கே திருமுழுக்கு பெற்றவர்கள் ரெண்டு அனுபவத்தை பெறுகிறார்கள். ஒன்று, பாவக்கட்டினின்று கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையினின்று விடுதலை அடைந்த சுதந்திர அனுபவம். எந்த தண்ணீர் தங்களை பரிசுத்த தேவனுக்கு பிரியமான பிள்ளையாக மாறு, அதே தண்ணீரில் தங்கள் பாவம் அழிக்கப்படுகின்றன. தங்கள் பழைய பாவங்கள் கழுவப்பட்டன. ஒரு புதிய பிறப்பு அங்கே உருவாகிறது. நாமானைப் போல ஒரு குழந்தையாக மாறி வெளிந்த அனுபவம். செலுத்தியவர்கள் நேராக சீனாய் மலை அடிவாரத்துக்கு வந்தார்கள். அங்கே உடன்படிக்கையின் வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த மக்கள் கடவுளின் மகளாக திருச்சபையாக மாறுகின்றார்கள். அவ்வண்ணமே நாமும் திருமுழுக்கால் இயேசு கிறிஸ்துவினுடைய உடலாகிய திருச்சபையின் உறுப்பாக மாறியிருக்கிறோம். இந்த அற்புதமான அனுபவத்தை பெற்று இந்த பரிசுத்த நாளில் இந்த வழிபாட்டில் கலந்து கொள்கிறோம். தேவாசீர்வாதம் நம்ம எல்லார் மேலும் தொடர்ந்து பொழியவும், அவருடைய பிள்ளைகளுக்குரிய உரிமையோடும் கடமையோடும் வாழ நிறைந்த பரலோக கிருபை நம்மில் தங்கியிருப்பவும் தொடர்ந்து ஜெபிப்போமா?
சோத்திரம் ஆண்டவரே, உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் அப்பா.
சோத்திரமப்பா, நன்றி நன்றி பிதா.
உம்மை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. உமக்கு சோத்திர சோத்திர சோத்திரம் அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு சோத்திரம் அப்பா.
பரிசுத்தர் கூட்டம் நடுவில் பொழிந்திடும் சுத்தரூபியே, கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சபையை ஆளுமே. கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சபையை ஆட்கொள்ளுமே. பரிசுத்த கூட்டம் நடுவில் பொழிடும் சுத்தரூபியே, கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சபையை ஆட்கொள்ளுமே. கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சபையை ஆட்கொள்ளுமே. சுத்தம் விரும்புத்த தோதியே விரும்பா அத்தம் யாவும் போட்டுமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. பெந்தெகோஸ்தே நாளின் பொழிவால் எங்கள் சபையை நிரப்பிடுவீர். பெந்தெகோஸ்தே நாளின் பொழிவால் எங்கள் சபையை நிரப்பிடுவீர். பரிசுத்த கூட்டம் நடுவே பொழிந்திடும் சுத்தரூபியே, கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சபையை ஆட்கொள்ளுமே. கத்தோலிக்க பெந்தேகோஸ்தே சபையை ஆட்கொள்ளுமே. பாரும் தந்தையே எங்கள் உள்ளத்தை யாரும் எங்கள் அலங்கோலத்தை. பாரும் தந்தையே எங்கள் உள்ளத்தை யாரும் காணா எங்கள் அலங்கோலத்தை.
நொந்து சபையில் வந்தோ மீட்பின் ஆவி பொழிந்திடுவே.
மனம் நொந்து சபையில் வந்தோ மீட்பின் ஆவி பொழிந்திடுவீர்.
பரிசுத்த கூட்டம் நடுவில் பொழிந்திடும் சுத்தருவியே.
கத்தோலிக்க பெந்தேகோஸ்து சபையை ஆட்கொள்ளுமே. கத்தோலிக்க பெந்தேகோஸ்து சபையை ஆட்கொள்ளுமே.
இகமே கதி என்று வாழ்ந்திட்டோம், இன்று தேவனின் குரல் கேட்டிட்டோம்.
இகமே தீ என்று வாழ்ந்திட்டோம், இன்று தேவனின் குரல் கேட்டிட்டோம்.
இகமே கதி என்று வாழ்ந்திட்டோம், இன்று தேவனின் குரல் கேட்டிட்டோம்.
இகமே கதி என்று வாழ்ந்திட்டோம், இன்று தேவனின் குரல் கேட்டிட்டோம்.
மகா பாதகங்கள் செய்தோம், மீட்பை தேடி சபையில் வந்தோம்.
மகா பாதகங்கள் செய்தோம், மீட்பை தேடி சபையில் வந்தோம்.
பரிசுத்த கூட்டம் நடுவில் பொழிந்திடும் சுத்தருவே.
கத்தோலிக்க பெந்தேகோஸ்து சபையை ஆட்கொள்ளுமே. கத்தோலிக்க பெந்தேகோஸ்து சபையை ஆட்கொள்ளுமே.
உலகம் பிசாசு மாமிசத்திலே உழந்தோ இன்று மனமாறினோம்.
உலகம் பிசாசு மாமிசத்திலே உழந்தோம் இன்று மாறினோம்.
மீட்பின் சந்தோஷத்தில் களித்தோம், ஆவியின் அபிஷேகம் பெற்றோம்.
மீட்பின் சந்தோஷத்தில் களித்தோம், ஆவியின் அபிஷேகத்தோம்.
பரிசுத்த கூட்டம் நடுவில் பொழிந்திடும் சுத்தருவே.
கத்தோலிக்க பெந்தேகோஸ்து சபையை ஆட்கொள்ளுமே. கத்தோலிக்க பெந்தேகோஸ்து சபையை ஆட்கொள்ளுமே.
துணை வேண்டும் தகப்பனே உலகிலே எம்மை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு.
துணை வேண்டும் தகப்பனே உலகிலே எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு.
துணைண்டும் தகப்பனே உலகிலே எம்மை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு.
துணை வேண்டும் தகப்பனே உலகிலே எம்மை எதிர்பக்திகள் பல உண்டு.
எங்கள் சபையில் இறங்குமே, எம்மை மீட்டு காத்திடுமே.
எங்கள் சபையில் வந்திடுமே,
எம்மை மீட்டு காத்திடுமே. எங்கள்
சபையில் வந்திறங்குமே, மீட்டு காத்திடுமே.
எம்மை
எங்கள் சபையில்
எங்களை ஆட்கொள்ள வாரும். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எம்மை மீட்டு காத்திடு.
எங்கள் சபையில் வந்திறங்கும், எம்மை மீட்டு காத்திடுமே.
எங்கள் சபையிலே வாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்த ஸ்தலமாக, உம்முடைய பரிசுத்த சபையாக எங்கள் சபையை உருமாற்றுமையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே, ஆவியானவரே, எங்கள் சபையை உம்முடைய கரத்திலே ஒப்புக்கொடுக்கிறோம், ஒப்புக்கொடுக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆட்கொள்ளும் ஆண்டவரே, ஆட்கொள்ளும் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாரும் ஆண்டவரே, எங்கள் சபைக்குள்ளால வாரும் ஆண்டவரே.
Hallelujah, hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு பிரியமான திருச்சபையை எங்களை உருமாற்றும் ஆண்டவரே.
Hallelujah. Hallelujah, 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 hallelujah.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Amen, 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 Jesus, hallelujah.
Amen, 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 amen.
Hallelujah, hallelujah. Amen, amen, Jesus, hallelujah, hallelujah.
Hallelujah. Thank you, Jesus.
நன்றி இயேசுவே.
நன்றி, நன்றி, நன்றி.
ரிபாலா
ஷபோரப.
நன்றி
ஹalleluya, ஹalleluya.
ஆமென் ஜீசஸ்.
நன்றி தெய்வம்,
நன்றி தகப்பனே,
ஆமென் ஆண்டவரே. ஷபோரப.
நன்றி ராஜா,
உமக்கு நன்றி இயேசுவே,
நன்றி, நன்றி,
நன்றி
உமக்கு நன்றி.
நன்றி, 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 நன்றி.
நன்றி
நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி.
நன்றி. இப்பொழுது இரண்டாம் வாசித்து தியானிப்போமா?
பிரியமானவர்களே, இன்றைய இரண்டாம் வாசகம் மீட்படைந்து சபையில் சேர வலியுறுத்துகின்றது. புனித பேதுரு நம் மீட்புக்காக தன்னையே பலிய இயேசுவின் அன்பை சுட்டிக்காட்டி மீட்பின் அவசியத்தை வலியுறுத்துகின்றார். மீட்காக ஆர்வம் கொண்டவர்களுக்கு மீட்பின் வழியை கற்றுக் கொடுத்து கடவுளின் அழைப்பை பற்றி தெளிவுபடுத்துகின்றார். அவருடைய வார்த்தையை ஏற்று அழைப்புக்கு ஏற்ற வாழ்வு வாழ விரும்பியவர்களுக்கு, அதாவது மீட்பு அடைந்தவர்களுக்கு கிறிஸ்துவோடு இருந்து வாழ திருமுழுக்கு கொடுத்து அவர்கள் சபையில் சேர்க்கின்றார். சபையில் தான் மீட்கப்பட்டவர்கள் கிறிஸ்துவோடு இணைந்து வாழ்ந்து கிறிஸ்துவாக உருமாறுகிறார்கள். இந்த அனுபவத்தை பெற நம்மை அழைக்கும் இரண்டு வாசகத்துக்கு செவிமடுப்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பணி 2 அதிகாரம் 36 முதல் 41 உள்ள வசனங்கள்.
ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் மெஸ்ஸியாவும் ஆக்கினார் என்பதை இஸ்ராயேல் மக்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இதை கேட்டு உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு பேதுரு அவர்களிடம், நீங்கள் மனம் மாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள். ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் தொலைவில் உள்ள யாவருக்கும் ஆண்டவராகிய கடவுள் தம்மிடம் அழைக்கும் அனைவருக்கும் உரியது என்றார். மேலும் அவர் வேறு பல சான்றுகளை எடுத்து கூறி, நெறிகட்ட இந்த தலைமுறைகளிலே உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். அன்று ஏறக்குறைய 3000 பேர் அவர்களோடு சேர்க்கப்பட்டனர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
எல்லாரும் எழுந்து நின்று நற்செய்தி வாசகத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்த ஹல்லேலூயா கீதம் பாடுவோமா? ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah. இயேசு கிறிஸ்து.